பிரியாணி மனித குலத்திற்கே கேடு. இன்று சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை மிகவும் விரும்பி உண்ணும் உணவு பிரியாணி. இந்த பிரியாணி தெற்கு ஆசியாவில் மிகவும் பிரபலமானது. பெர்சியாவில் துவங்கி முகலாயர்கள் மூலம் நமது இந்தியாவிற்குள் நுழைந்தது. இந்தியாவில் மட்டும் இருபத்தி ஆறு வகையான சிறந்த பிரியாணிகள் நம்மிடையே உலா வந்து கொண்டிருக்கின்றன. பிரியாணி என்ற வார்த்தை துர்க்கிஷ் மொழியிலிருந்து வந்துள்ளது. உலகிலேயே மிகவும் சிறந்த பிரியாணி பாகிஸ்தான் தேசத்தில் கிடைக்கின்றது. பிரியாணியும் அதன் கேடுகளும். முப்பது ஆண்டுகள் முன்பு ஏதாவது பண்டிகைகளுக்கும் வீட்டில் பிறந்த நாள் கொண்டாட்டங்களுக்கும் திருமண விழாக்களுக்கு மட்டுமே செய்யப்பட்டு பரிமாறப்பட்டன. இன்றோ நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. எங்கு பார்த்தாலும் பிரியாணி. ரோட்டு கடையோரங்கள் முதல் ஸ்டார் ஹோட்டல் வரை பிரியாணி பல சுவைகளாக சமைக்கப்பட்டு விற்கப்படுகின்றன. மூன்று வேளையும் பிரியாணி சாப்பிடும் இளம் தலைமுறையினரை நாம் உருவாக்கிவிட்டோம். காலை பதினோரு மணி அளவில் சிக்கன் பிரியாணி, மாலை மூன்று மணி அளவில் மட்டன் பிரியாணி, இரவு பதினோரு மணிக்கு மேல் பீஃப் பிரியாணி என்று பிரியாணி மேல் காதல் வயப்பட்டு இன்றைய இளைய சமுதாயம் சுற்றி கொண்டிருக்கிறது. மாதத்திற்கு ஒரு முறை பிரியாணி சாப்பிட்டால் அது நன்மையை கொடுக்கும். தினந்தோறும் பிரியாணி சாப்பிட ஆசைப்பட்டால் இந்த உடலுக்கு என்ன ஆகும்? இப்பொழுது சென்னையில் விடியற்காலையில் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை திறந்திருக்கும் பிரியாணி கடைகள் பெருகிவிட்டன. இளைஞர்கள் போட்டி போட்டுக்கொண்டு பிரியாணி சாப்பிட்டுவிட்டு காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார்கள். இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை பிரியாணி சாப்பிடும் பொழுது யாரும் உடல் நலத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. இன்னும் கொஞ்சம் போடுங்கள், பீஸ் இருந்தால் பார்த்து போடுங்கள் என்று கேட்டு வாங்கி சாப்பிட்டு உடல் நலத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிரியாணி அதிகம் சாப்பிடுவதால் அது எல்லா நோய்களையும் வரவழைத்து துன்பத்தை தரும். சர்க்கரை நோய்க்கு வழிவகுக்கும், உடல் பருமனை கொண்டு வரும், நெஞ்சு எரிச்சலை கொடுத்தே தீரும், பசியின்மையை உண்டாக்கும், இரத்த ஓட்டத்தை பாழ்படுத்தும், அஜீரண கோளாறை உண்டு பண்ணும். ஆக மொத்தம் மருத்துவர்கள் சொல்வது பிரியாணி ஒரு ஜங்க் ஃபுட் என்று. பிரியாணியை அளவோடு ருசித்து உண்போம், இல்லையேல் அளவை குறைத்து நல்ல உடல் நலத்தோடு வாழ்வோம்.